மதுரை ஆமா, நம்ம ராதிகா வந்திருக்காங்க. அஹ் நீங்க இப்படி இருந்து பேசுனீங்கன்னா உங்க வியூ கிடைக்கும். கமா, விரல் நுனியில் கணக்கு, விடையும் வரும் கணக்கும் வரும். அஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸா, ஐயோ கோபால் கையை விட்டு எண்றோம். ஆனா எப்படி எண்றோம்? டெக்னிக்கா எண்ணணும், நல்லா புரிஞ்சுக்கிட்டு எண்ணணும். அந்த ஒரு கான்செப்ட் தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதை தான் பேச போறாங்க ராதிகா மேம். பேசுவோமா? கமா.
மேம், நாங்கள் வந்து இனோவிக் எஜுகேஷன் நேமில் வேதிக் மேக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
லவுடா லவுடா லவுடா.
இனோவிக் எஜுகேஷன் நேமில் வேதிக் மேக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வேதிக் மேக்ஸ்னால் பொதுவாக வந்து எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னா மேக்ஸ் அப்படின்ற ஒரு டா இது வந்து தான் எல்லா எல்லா- எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு தாட் தான் வரும். பட் வேதிக் மேக்ஸுங்கிறது மேக்ஸை வந்து எவ்வளோ ட்ரிக்காக நம்ம சொல்லி கொடுக்கறோமோ அதுதான். இது கலெக்ஷன் ஆஃப் டெக்னிக்ஸ் தான் சொல்லுவாங்க இது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பத்து நம்பர் நம்மளை வந்து ஆட் பண்ண சொல்கிறோம். அடுத்தடுத்த நம்பர் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஒரு சிக்ஸ்டி த்ரீ நம்பர் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணோம்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து வராது. அப்போ என்ன இது பண்ணணும் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோரோட ப்ளஸ் ஒரு ஃபோர் மட்டும் ஆட் பண்ணால் போதும், ஃபிஃப்டி எயிட். பக்கத்தில் ஒரு ஃபைவ் போட்டால் five eight five is the answer, five hundred and eighty five is the answer. So இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸாக நம்ம சொல்லிக் கொடுக்குறது தான் என்ன பார்த்தீங்கன்னா வேதிக் மேக்ஸ். எவ்வளோ பெரிய சம்ஸாக இருந்தாலும் நம்ம அந்த டெக்னிக் ஓரியன்டாக பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போகும். ஸோ இதில் மெயினாக என்ன இருக்குன்னா addition, subtraction, multiplication, division, square, square root, cube and cube ரூட்ஸ்னு eight topic இருக்குது. இந்த எயிட் டாபிக்மே என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பேசிக்ஸ் லெவலில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்மீடியட் லெவலில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஹெச்சிஎஃப், எல்சிஎம், ஸோ இந்த மாதிரி டாபிக்லாம் கவர் ஆகும். லைக் இந்த கேலண்டர் செக்ஷன்ஸ் கூட கவர் ஆகும். கேலண்டர்ஸ் எல்லாம் முன்னாடி நம்ம வந்து ஒரு ஏன்ஷியன்ட் எயிட்டீன் செவன்ட்டி டூவில் ஆகஸ்ட் தேர்ட்டீன்த் வந்து உங்களுக்கு என்ன டே வரும் அப்படின்னு கேட்டால் பசங்க உங்களுக்கு வந்து சடனாக சொல்லிடுவாங்க. வித்தின் ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸ் தெரிஞ்சால் போதும் நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன டேட்டு, என்ன ஒரு இயர் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுவாங்க. அந்த இயரில் எத்தனை டே வந்து மண்டேவா வந்துச்சு, அந்த இயரில் எத்தனை டே வந்து டியூஸ்டேவா வந்துச்சு அப்படிங்கிறது முதற்கொண்டு வந்து பசங்களால நம்மளால கால்குலேட் பண்ணி சொல்ல முடியும். ஸோ இது மேக்ஸ் மட்டும் இல்லை, இப்போ மேக்ஸ் மட்டும் தான் இருக்குமான்னா எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். நிறைய கோர்சஸ் இருக்குது அதுக்கு வந்து. இப்போ வேதிக் மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஆஹ் இந்த அடிஷன் சப்ராக்ஷன் தவிர்த்து சப்போஸ் இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு ஸ்கொயர் டெக்னிக் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் சொல்கிறோம் அப்படின்னா ஃபைவோட ஸ்கொயர் டுவெண்ட்டி ஃபைவ், டூவோட next number three, so three six twenty five is the answer. So அந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ் ஒரு ஒரு தடவையும் நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்ணும்போது அந்த டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் போதும், பசங்களுக்கு வந்து அந்த மேக்ஸ் பற்றின பயம் வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாயிரும். சைடில் அவங்க வந்து அவங்களோட ரஃப் காலமும் மீடியேட்டாக வந்து கம்மியாயிட்டே வரும். இப்போ எங்ககிட்ட இருக்க பசங்க வந்து ஹாஃப் அன் ஹவரில் தௌசண்ட் சம்ஸ் போடுவாங்க. எ- வந்து டென் டிஜிட் சம்ஸ் கூட ஹாஃப் அன் ஹவரில் போடுவாங்க. லைக் அடிஷன்னாலும் சரி, சப்ராக்ஷன்னாலும் சரி, ஈவன் எயிட் டிஜிட் டிவிஷன்னாலும் சரி, நைன் டிஜிட் டிவிஷன்னாலும் சரி, டிவிஷன் டிவைடட் பை ஒரு ஃபைவ் டிஜிட் இருந்தால் கூட பசங்க வந்து நம்மளுக்கு வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
Very good, very good, very good.
so அந்த அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு வந்து பசங்க ட்ரை ட்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு வந்து ட்ரைன் ஆயிட்டு இருக்காங்க. மேக்ஸ் எல்லாம் விரல் நுனியில் ஆஹ், கணக்கு அப்படின்றதெல்லாம் வந்து அது ஒரு டெக்னிக்கா இப்ப வேதிக் மேக்ஸ் அப்படின்றது ஒரு டெக்னிக்கா இன்னைக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க குழந்தைங்களுக்கு. முன்னாடி எல்லாம் படிக்கிறதுக்கு மேக்ஸுக்குன்றது கஷ்டப்பட்ட குழந்தைங்க இன்னைக்கு ஈஸியா படிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் ரெடி பண்ணி இன்னைக்கு சூப்பரா ராதிகா நிறைய ஸ்கூல்ஸ்க்கு கவுன்சிலிங் போறாங்க. உங்க குழந்தைங்க படிப்புல கொஞ்சம் டல்லா இருக்காங்க, ரொம்ப நாட்டியா இருக்காங்க, படிக்க எப்படி வைக்கலாம், அவங்கள கான்சென்ட்ரேஷன் எப்படி கொண்டு வரணும், அவங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்டான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க சில பல பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்களோட கவுன்சிலிங்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கணும். ஃப்ரீ கவுன்சிலிங் தான் கொடுக்குறாங்க. அதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் குழந்தைங்களை நீங்க எப்படி மெயின்டைன் பண்ணலாம், இவங்க மூலியமா நீங்க ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மூலியமாவும் கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். ஏன்னா ராதிகா மார்னிங்ல இருந்து ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. இப்ப ஸ்கூல்ஸ்ல எல்லாமே நிறைய கவுன்சிலிங்க்கு போறாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் என்ன தேவைகள் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் ராதிகா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. எப்படி மேம் நம்ம போய் படிக்க முடியாது, நம்மளால முடியாது, ஏன்னா முடிஞ்சிச்சு, நம்ம படிச்சுட்டோம், வந்தாச்சு. இப்ப குழந்தைங்களை எப்படி ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல டிவியும் போனும் ஜாஸ்தி குழந்தைங்களுக்கு. தயவு செஞ்சு கேம் விளையாட விடுறோம், டிவி பார்க்க விடுறோம். குழந்தைங்க யூடியூப்ல என்ன பாக்குறாங்கன்னு தயவு செஞ்சு தாழ்வான வேண்டுகோள், சமீபமா கொஞ்சம் செக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய அந்த பேய் கதை அதெல்லாம் பாக்குற மாதிரி தெரியுது. அதனால குழந்தைங்கள டிப்ரெஸ் ஆகுறாங்க, நிறைய நிறைய இஷ்யூஸ் வருது, பேச ஆரம்பிக்கிறாங்க.
பையன் தனியா உட்காந்து பேசுறாங்க மேம்.
இப்ப எனக்கு சமீபமா ரெண்டு கம்ப்ளைண்ட்டும் நாலஞ்சே வந்துச்சு. சொல்றாங்க பேரண்ட்ஸே தனியா பேசுறாங்க, நைட்டு பயப்படுறது, தனியா பேசுறது, தனியா போறது, அந்த ஒரு யார்கிட்டயோ பேசுற மாதிரி பிஹேவ் பண்றாங்க.
தனியா உட்காந்து பேசுறாங்க மேம். எப்ப
ஸோ குழந்தைங்க கிட்ட ஃபோன் கொடுக்கும்போது கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க உங்க கைடன்ஸ் கண்டிப்பா இருக்கணும் குழந்தைங்க கிட்ட, அது பார்த்துக்கோங்க. நீங்க நம்ம முதல்ல குழந்தைங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படி நம்ம நிம்மதியா இருக்கணும்ன்றதுனால குழந்தைங்க கிட்ட போனை கொடுத்து என்னமோ போ போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அப்படி கிடையாது. இல்லை நீங்க தொலைன்னு சொல்ல வேணாம், எது வேணாலும் நீங்க கொடுத்து நான் நான் ஓப்பனா டாக்ல சொல்லட்டுமா, இங்க எத்தனை வெண்டாஸ் குழந்தைங்களை கூட்டிட்டு வரும்போது என்ன பண்றாங்க தெரியுமா, அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஃபோன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. நானும் சொல்லிட்டேன், கொடுக்காதீங்க, அது தப்பு, பேச விடுங்க, நாலு பேர்கிட்ட பேசட்டும். சில குழந்தைங்க தூக்கத்துல தூக்கத்துல இந்த கேம் இந்த மாதிரி கை என்ன ஆகும், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ ப்ளீஸ் டேக் கேர், குழந்தைங்கள டேக் கேர் பண்ணுங்க. இருக்கக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு நிறைய வெளியில கூட்டிட்டு போறீங்க, நல்லா சுத்தி காமிக்கிறீங்க. வெளியில போனாலும் அது போனை தான் தேடுது.
வெளியில போனா ரோட் கிராஸ் பண்ண தெரியல மேம். பேசிக் ஒரு இது குழந்தைங்களுக்கு நீங்க சப்போஸ் பக்கத்துல இருக்க கடையில போய் ஏதாவது வாங்க சொல்லுங்க. ஒரு பத்து ரூபாய் கொடுத்து கடையில போய் வாங்க சொல்லுங்க.
ம்
பிள்ளைங்களுக்கு கணக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ரீசெண்டா வந்து ஒரு ஒரு டிவி ஷோல கூட இப்போ ரீசெண்டா சொன்னது என்னன்னா, குழந்தைங்க கையில காசு கொடுத்து பக்கத்து கடையில போய் என்னன்னு வாங்க சொல்லுங்க.
இப்ப நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கே வந்துச்சு.
குழந்தைய கொஞ்சம் வெளியில விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வாங்க சொல்லுங்க, விடுங்க, ஏன் விட மாட்டேங்கிறீங்க, வாட்ச் பண்ணுங்க, நீங்க பின்னாடி போங்க, கூட கூட்டிட்டு போங்க, பேச வைங்க, பேசுங்கடா குழந்தைங்களோட.
நீங்க வாட்ச் பண்ணுங்க, நீங்க வாட்ச் பண்ணுங்க. ஆ
நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க இன்னைக்குன்றதான் ஒரு கம்ப்ளைண்ட். இப்ப எனக்கு சமீபமா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இப்பதான் வருது. எல்லாம் யூடியூப் YouTube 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 என் பாருங்க. குழந்தைங்களுக்கு எப்படி பார்க்கணும், என்ன கான்செப்ட்னு சொல்லி கொடுங்க. நான் எது கேட்குது?
இல்ல மேம், நல்லதும் சில குழந்தைங்க பாக்குறாங்க மேம்.
சரி, நல்லா பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஜாலியாக இந்த கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் நிறையா கற்றுக்குறாங்க. அது மூலிமா நிறைய கேம்ஸு, இது இது ஸ்டோரி டெல்லிங்கு நிறைய கற்றுக்குறீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. அது மட்டும் தயவு செஞ்சு. அது ஒரு டாப்பிக்காகவே நான் பேசணுன்ட்டு இருக்கேன். அது நான் பேசுகிறேன். ஒரு டாப்பிக்காக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் என்னை கேட்டிருக்காங்க. இதை தயவு செஞ்சு குழந்தைங்கள கேர் எடுத்துக்கோங்க. ஃபோனை கொடுக்காதீங்க.
மேம் அதே மாதிரி த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் இருக்க குழந்தைங்க வந்து லேர்னிங் டிசபிலிட்டி, ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்க லேர்னிங் டிசபிலிட்டி அப்படின்ற ஒரு இதில் வந்து நிறையா இருக்காங்கம்மா.
வருதா?
முன்னாடி வந்து என்ன அப்படின்னா பிஃபோர் கோவிட் எங்களுக்கு வந்து zero point zero three ratio இருந்தது.
ஓ,
இன்னைக்கு டென் is to three. ஒரு கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிட்ஸ் அசால்ட்டாக நாங்கள் தூக்குற மாதிரி இருக்குது. ஸோ லேர்னிங் டிசபிலிட்டியில் குழந்தை என்ன படிக்கிறான், என்ன எழுதுறான் அப்படிங்கிறத நீங்கள் பக்கத்துல இருந்து செக் பண்ணுங்க.
செக் பண்ணுங்க, கண்டிப்பாக தேவை.
அந்த மாதிரி இதெல்லாம் கண்டிப்பாக செக் பண்ணுங்க.
அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் மேம்க்கு கால் பண்ணுங்க. ஃபுல்லாக கவுன்சிலிங்க்கு மேம்க்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா மேக்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நாலேஜை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு கவுன்சிலிங் பண்ணிக்கோங்க. எல்லாரும் நானே பேசுகிறாங்களா அதை வச்சு கேட்பேன்.
இப்போ நீங்க ஒரு லெட்டர் இன்ட்ரடக்ஷன்ஸ் பண்றீங்களா? நீங்க ரேண்டமா நீங்க ஏபின்னு சொல்லி கொடுத்துட்டு போறீங்க.
ஆ
ப்ரீ ஸ்கூல்ஸ்ல வந்து அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஓ ஒரு ஏன்ற ஒரு லெட்டர் இன்ட்ரடக்ஷன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ப்ரீ ரைட்டிங் ஸ்கில்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஸ்டெப்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் என்ன கேளுங்க. எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கிட்டே எல்லாமே குழந்தைங்களுக்கு இன்புட் கொடுக்காதீங்க. கொஞ்ச நாள் அந்த குழந்தைங்க குழந்தையா இருந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்புங்க. முன்னாடியே ஏபிசிடி சொல்லுங்க சொன்னா குழந்தை வந்து நாங்க ஸ்கூல்ல போய் அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது அது வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்டேஜ் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல திணற மாதிரி தெரியுது பசங்க. ஏன்னா நீங்க ஏபின்னு சொல்லி கொடுத்துறீங்க, ஸ்கூல்ல ஆபேக்கன்னு சொல்றாங்க. அதுவே உங்களுக்கு ஸ்டார்டிங்லயே பசங்க வந்து திணற மாதிரி ஆயிடுது. ஏன்னா எல்லா ஸ்கூல்லையும் ஃபோனிக்ஸ் தான் கொடுக்குறாங்க. இந்த த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் கிட்ட வந்து நீங்க வந்து இனிஷியேட் பண்ணி கொடுக்கும்போது
இல்லை, அது நீங்கள் வந்து கால் பண்ணி மேம் கிட்ட கேளுங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மேம் கால் பண்ணுங்க,
நீங்க உங்களுக்கு மேம் கிட்ஸ் ரிலேட்டடா நீங்க என்னனாலும் தாராளமா எந்த டைம்னாலும் நீங்க கேட்கலாம்.
கால் பண்ணுங்க. மேம் ஃப்ரீ கவுன்சிலிங் தான் மேம் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் மேம் நாங்களே இந்த எஜுகேஷனுக்கு ஃப்ரீயாக தான் மேம் நானுமே இது பண்ணுறோம். ஏன்னா ஃப்ரீ கவுன்சிலிங் தான் அவங்க கொடுக்குறாங்க உங்களுக்கு. கற்றுக்கோங்க தயவு செஞ்சு. எஜுகேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்க பிள்ளைங்க ப்ரில்லியன்ட்டு. முன்னாடியெல்லாம் படித்து பைகாட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ரொம்ப இன்டலெக்சுவலா இருக்காங்க.
இப்போல்லாம் அப்படி கிடையாது. பயங்கர ப்ரில்லியன்ட்டு, தேவையே இல்லை.
நம்ம எதுவுமே சொல்லி கொடுக்க தேவையில்லை. பயங்கர இன்டலெக்சுவல்ஸ் குழந்தைங்க இப்போ.
பயங்கர இன்டெலிஜென்ட் இப்போ இருக்க பிள்ளைங்க. அதை நல்ல விதமாக எடுத்துகிட்டு போகிறது நம்ம கையில் இருக்குது. Okay, all the best. Thank you Radhika.
Thank you, thank you.